Madurai மதுரைனா தூங்கா நகரம் மட்டும் இல்லைங்க, கோயில் நகரமும் கூட. இந்த ஊரில் கோயில்களுக்கு பஞ்சமே கிடையாது. வருஷத்தில் 365 நாள்னா அந்த 365 நாள்லேயும் ஏதோ ஒரு கோயிலில் விசேஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அப்பேற்பட்ட வந்து சிறப்பு வாய்ந்த இந்த மதுரையில் ஒரு முக்கியமான காவல் தெய்வமாக இருக்கிற பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க நான் போயிட்டுருக்கேன். இந்த கோயிலோட வரலாறை கேட்கும்போது எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. அதை தாங்க இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவோடு இணைந்திருங்கள். இது உங்கள் trending pattas. மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களோட ஆட்சி காலத்தில் பல கட்டிடங்களையும் கோயில்களையும் கட்டினாங்க. அந்த கோயில்களும் அந்த கோயில்களோட திருவிழாக்களும் மதுரையோட அடையாளமாகவே மாறுச்சு. அப்படி உலக புகழ் பெற்ற மதுரையில் பாண்டிய மன்னனையே கடவுளாக நினைத்து வழிபடக்கூடிய இடம்தான் பாண்டி முனீஸ்வரர் கோயில். madurai மக்கள் எப்போவுமே தங்களோட தெய்வங்களை தன்னோட குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்கக்கூடிய தன்மையை கொண்டவங்க. அப்படி madurai மக்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய மன்னர்களையும் தங்களோட குலதெய்வமாக பார்த்தாங்க, வணங்கவும் செஞ்சாங்க. இந்த கோயிலோட வரலாறு அப்படிங்கிறது சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கினதுங்க. வள்ளியம்மாள் பெரியசாமி அப்படிங்கிற தம்பதியர்கள் கரூர்ல இருந்து மதுரைக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ வர வழியில இருட்டாயிருச்சு அப்படிங்கிறதுனால தற்போதைய மாட்டுத்தாவணிக்கு பக்கத்துல இருக்கிற மேலமடையில தங்க முடிவெடுக்கிறாங்க. அப்போ ஆழ்ந்த தூக்கத்தில் உறங்கி கொண்டு இருக்கிற வள்ளியம்மாளுக்கு ஒரு வித்தியாசமான கனவு வந்து ஒன்று வருது. அது என்னன்னா, நீண்ட தாடியுடனும் ஜடாமுடியோடையும் ஒரு முனிவர் தோன்றி, நான் மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன் எனவும், கோவலனுக்கு அநீதி செய்த பாவத்திற்காக இங்கு 8 அடி மண்ணுக்குள் தவம் செய்து வருகிறேன் அப்படின்னும், என்னை மீட்டெடுத்து வழிபட்டால் உங்கள் குடும்பத்தையே காத்தருள்வேன் அப்படின்னு கூறியிருக்கிறார். இதை கேட்ட வள்ளியம்மாள் தூக்கத்திலிருந்து டக்குன்னு எந்திரிச்சுக்கிறாங்க. தன்னோட கணவர்கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொன்ன உடனேயே அந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. கனவில் அந்த முனிவர் சொன்ன மாதிரியே 8 அடி ஆழத்தில் ஒரு சிலை வந்து கிடைக்குது. அதுதாங்க பாண்டி முனியப்பன் சிலை. அதுக்கப்புறமா இங்கே ஒரு கோயிலை வந்து கட்டுறாங்க. வள்ளியம்மாள் சமூகம் மட்டும்தான் இந்த கோயிலை பராமரிச்சும் பூஜை செய்தும் வராங்க அப்படிங்கிறது இந்த கோயிலோட வரலாறு. இந்த உலகத்தில் எத்தனையோ காவல் தெய்வங்கள் இருந்தாலுமே இந்த சாமியோட தோற்றத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னென்னா, இந்த சாமி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, அதுவும் பத்மாசனமிட்டு யோக நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இவர் பக்தர்களுக்கு கிழக்கு நோக்கி வந்து காட்சியளிக்கிறாருங்க. தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் இங்கே தவறாமல் பூஜைகள் வந்து நடக்கும். புலால் உண்ணாத தெய்வம் அப்படிங்கிறதுனால இங்கே பால், சந்தனம், பொங்கல், தேங்காய் போன்றவற்றை கொண்டு பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி வேண்டுதல் செய்வது இங்கே வழக்கமாக இருக்குங்க. இந்த கோயிலில் பாண்டி முனீஸ்வரர் தான் மூலக்கடவுளாக வழிபடப்படுகிறாருங்க. மற்றும் விநாயகர், சமயகருப்பு சாமி, ஆண்டிசாமி, சுப்பிரமணியர் ஆகியோர் உபக்கடவுளர்களாக அமைந்துள்ளாங்க. இந்த கோயிலில் சமயகருப்ப சாமிக்கு ஒரு தனி சன்னதியே இருக்குங்க. அந்த சமயகருப்ப சாமியோட வரலாறை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நாள் ஆங்கிலேயர் ஒருவர் வேட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி சமயகருப்பு கிட்ட வந்து குறி கேட்டிருக்காரு, நான் எத்தனை மிருகங்களை வந்து இன்னைக்கு வேட்டையாடுவேன் அப்படின்னு. ஆனால் சமயகருப்பு எந்த பதிலுமே அன்னைக்கு சொல்லவே இல்லை. அதே மாதிரி அந்த ஆங்கிலேயருக்குமே ஒரு மிருகத்தை கூட வேட்டையாட முடியலை. இதனால் கடும் கோபத்தில் வந்த அந்த ஆங்கிலேயர் சமயகருப்போட கரத்தையும் சிரத்தையும் வெட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த ஆங்கிலேயர் தன்னோட இருப்பிடத்தை நோக்கி கிளம்புறாரு. கிராம எல்லையை தாண்டறதுக்கு முன்னாடியே அவரும் அவரோட குதிரையும் சிலையாக மாறிடுறாங்க. இதன் காரணமாக தான் சமயகருப்பசாமி இப்போ வரைக்குமே கரம் மற்றும் சிரமின்றி காணப்படுகிறார் அப்படின்னு வரலாறு சொல்லுதுங்க. சமயகருப்பு சாமிக்கு சாராயம், சுருட்டு, ஆடு, கோழின்னு பலி கொடுத்து அவருக்கு வழிபாடு செய்கிறத பக்தர்கள் வழக்கமாக வச்சுருக்காங்கங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் பக்தர்கள் சமயகருப்பு சாமிக்காக கிடாய் விருந்து வந்து நடத்துகிறாங்க. அந்த விருந்தில் சமயகருப்புக்கு பொங்கல் வைச்சு அவங்களுக்கு படைக்கிறாங்க. இதனால் அவரை நம்பி வழிபாடு செய்கிற பக்தர்களுக்கு மன நிம்மதி ஏற்படுதுங்க. பேய் பிசாசு பிடிச்சவங்களுக்கு கூட இங்கே வந்தால் அது சரியாயிடுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பாண்டிமுனீஸ்வரர் தன் கோயிலுக்கு வரும் பக்தர்கள்ட்ட மட்டும் இல்லாமல் தன் கோயிலை தாண்டி போகும் இறை நம்பிக்கையுள்ள பக்தர்கள்கிட்ட தன்னோட திருவிளையாடலை வந்து காட்டுவாராம். இப்போ வரைக்குமே நிறையா பக்தர்கள் இவரை நேரில் பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. பெரும்பாலும் பாண்டிமுனீஸ்வரரை முதியவர் வேடத்தில் தான் வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு நிறையா மக்கள் வந்து சொல்கிறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு உண்மையாக அவரை நம்பி இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சிலையாக மட்டும் இல்லாமல் நேர்லேயே உங்கள் முன்னாடி தோன்றி அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே வந்து சொல்கிறாங்க. madurai மட்டுமல்லாது தேனி, விருதுநகர், திண்டுக்கல், கரூர், திருச்சி அப்படின்னு madurai மாவட்டங்களைச் சேர்ந்த பல பேருக்கு இந்த தெய்வம் குலதெய்வமாக வழிபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாண்டி தாத்தா கோயிலுக்கு போகலாமா, பாண்டி ஐயா கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு இந்த தெய்வத்தை தன்னோட குடும்பத்தில் ஒருத்தரை நினைப்பாங்க. தன்னோட குழந்தைகளுக்கு தங்கப்பாண்டி, செல்லப்பாண்டி, பாண்டியம்மா அப்படின்னு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி இவரோட பேரை வந்து அவங்களுக்கு வைப்பாங்க. madurai மக்களே, நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி பாண்டி ஐயா உங்களுக்கு காட்சி தந்திருக்காரு அப்படின்னா அதை கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் அது தெரிகிற மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை வந்து ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் எங்கள் சேனலோட ஆல் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். Thank you, bye.